நிறைய பேர் சொல்லுவாங்க, கடினமா உழைச்சா போதும் ஜெயிச்சிடலான்னு. ஆனா அது உண்மையா? புத்திசாலித்தனமா உழைச்சா என்னாகும்? அதுதான் ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்தும். வாங்க, ரவியோட கதையில இது எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். வெறும் பன்னிரண்டு மாசத்துல அவர் தன்னோட வேலை நேரத்தை தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வருமானத்தை ஆயிரத்தி நானூறு பர்சன்ட் அதிகமாக்கினாரு.
Hello everyone, welcome to ConnectNBuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
நம்மள பல பேருக்கு இந்த மாதிரி தோணிருக்கும். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை பார்க்கறோம், உடம்பெல்லாம் வலிக்குது, ஆனா ரிசல்ட் பார்த்தா ஒண்ணுமே இல்லைன்னு. இந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? இப்போ நம்ம கதையோட ஹீரோ ரவிய பத்தி பார்க்கலாம். ஒரு வருஷம் விடாம உழைச்சிருக்காரு. ஆனா என்ன பிரயோஜனம்? கையில காசு இல்ல, சோர்வு தான் மிச்சம். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலான்னு ஒரு நிலைமையில இருந்தாரு.
சரி, இந்த பெரிய மாற்றமெல்லாம் வரத்துக்கு முன்னாடி ரவியோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அவர் ஒரே ஒரு வீடியோக்கு எவ்ளோ கஷ்டப்பட்டாருன்னு கேட்டா நமக்கே தலை சுத்திடும்.
பாருங்க, ஸ்கிரிப்ட் எழுதுறது, ஷூட் பண்றது, அப்புறம் அப்பப்பா பல மணி நேரம் எடிட்டிங், தம்ப்நெயிலு, எஸ்இஓ எல்லா வேலையும் அவர் தனியால பார்த்திருக்காரு. இது சும்மா வேலை இல்லைங்க, ஒரு தவம் மாதிரி.
இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்களேன். மாசத்துக்கு ஒரே ஒரு வீடியோ, அதுக்கு அவர் செலவு செஞ்ச நேரம் எவ்வளவு தெரியுமா? பதினெட்டு மணி நேரம். யோசிச்சு பாருங்க, ஒரு வாரம் முழுக்க வேலை பார்க்கிற நேரத்தை விட இது அதிகம்.
இங்கேதான் கதையில் ஒரு பெரிய ட்விஸ்ட். அது வரைக்கும் சும்மா தோராயமா வேலை செஞ்சுட்டு இருந்த ரவி முத முறையா உண்மையை தேட ஆரம்பிச்சாரு. அதாவது டேட்டாவை பார்க்க ஆரம்பிச்சாரு. அவரோட யூடியூப் அனலிட்டிக்ஸ் என்ன சொல்லுச்சு?
அவர் பார்த்த முத விஷயமே பயங்கர ஷாக். அவர் போட்ட புக் ரிவ்யூ வீடியோக்களை விட பர்சனல் ஃபைனான்ஸ் டிப்ஸ் வீடியோக்கள் இருபது மடங்கு அதிக வியூஸ் போயிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே உழைப்பு, ஆனா ரிசல்ட்ல இருபது மடங்கு வித்தியாசம். அடுத்த சர்ப்ரைஸ் எதுல இருந்துச்சு தெரியுமா? தம்ப்நெயில்ஸ்ல. அவர் ரொம்ப ரசிச்சு ஆர்டிஸ்டிக்கா செஞ்ச டிசைனை விட சும்மா பளிச்சுன்னு கலர் அடிச்சு பெருசா எழுத்து போட்ட தம்ப்நெயிலுக்கு அஞ்சு மடங்கு அதிக கிளிக்ஸ் வந்திருக்கு. கடைசியா மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் கிடைச்சது. ரொம்ப கஷ்டமான ஃபைனான்ஸ் டாபிக்ஸை விட புதுசா இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கான சிம்பிள் வீடியோக்கள் தான் மொத்த வியூஸ்ல எழுபது பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்கு. இப்போ அவருக்கு மொத்த படமும் தெளிவா புரிஞ்சிடுச்சு.
இந்த டேட்டாவெல்லாம் கையில கிடைச்சதும் ரவி ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாரு. அவர் எடுத்தது ரொம்ப தைரியமான ஒரு முடிவு. அதுதான் eighty percent cut strategy.
First எது எதுக்கெல்லாம் ரிசல்ட் வரலையோ அதையெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம தூக்கிட்டாரு. புக் ரிவ்யூஸ், ரொம்ப அட்வான்ஸ்டு டாபிக்ஸ், அந்த அழகான தம்ப்நெயில்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய டாட்டா சொல்லிட்டாரு. சில சமயம் தேவையற்றதை நீக்கிறது தான் வளர்ச்சிக்கு முதல் படி இல்லையா?
அடுத்ததா அவர் ஒரு சூப்பரான விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாரு. நாமளே எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நமக்கு எது நல்லா வருமோ அதுல மட்டும் கவனம் செலுத்திட்டு மத்ததை எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட விட்டுடுறது தான் புத்திசாலித்தனம். உதாரணத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்கிற வீடியோ எடிட்டிங், தம்ப்நெயில் டிசைனிங், இது எல்லாம் அந்தந்த ஃபீல்டுல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டாரு. இதனால அவரோட டைம் மிச்சமானது மட்டும் இல்ல, வீடியோவோட குவாலிட்டியும் சூப்பர் ஆயிடுச்சு. சரி, இந்த அதிரடி மாற்றம் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு? ரிசல்ட்ட பார்த்தா நீங்களே அசந்துடுவீங்க. சோர்விலிருந்து சாதனைக்கு அவர் எப்படி மாறினாருன்னு பாருங்க. இந்த நம்பர்ஸ மட்டும் பாருங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் ஆயிரத்தி நானூறு பர்சன்ட் அதிகம். ஆனா வேலை பார்க்கற நேரம் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் கம்மி. ஜீரோவா இருந்த வருமானம் இப்போ மாசத்துக்கு ஆயிரம் டாலர். இதுதாங்க ஸ்மார்ட் ஒர்க்கோட பவர். ஆனா இந்த வெற்றி ஒரே ராத்திரியில கிடைக்கல. முதல் ரெண்டு மாசம் பொறுமையா இந்த புது சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாரு. மூணாவது மாசம்தான் அந்த மேஜிக் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவரோட வளர்ச்சிய யாராலையும் தடுக்க முடியல. இந்த அனுபவத்திலிருந்து ரவி கத்துக்கிட்ட முதல் பாடம் என்ன தெரியுமா? நானே தடையா இருந்திருக்கேன். ஆமா, சில சமயம் நாமளே எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறது வளர்ச்சிக்கு உதவியா இல்லாம ஒரு தடையா மாறிடும்னு அவர் உணர்ந்தாரு. ரெண்டாவதா, ஃபீலிங்ஸை விட டேட்டா தான் பெஸ்ட். எனக்கு இது பிடிக்குது அது பிடிக்குதுன்னு யோசிக்கிறத விட்டுட்டு ஆடியன்ஸ்க்கு என்ன வேணும்னு டேட்டா சொல்லுதோ அதை கேட்க ஆரம்பிச்சாரு.
மூணாவதா, பெர்ஃபெக்ஷனை விட கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். மாசத்துக்கு ஒரு மாஸ்டர் பீஸ் வீடியோ பண்றதை விட வாரம் ஒரு நல்ல வீடியோ போட்டா அது அல்காரிதமுக்கும் பிடிக்கும், ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும்.
கடைசியா அவர் கத்துக்கிட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பாடம், பத்து சுமாரான திறமைகளை விட ஒரு ஸ்பெஷலான திறமை ரொம்ப முக்கியம். உங்களோட அந்த ஒரு ஸ்ட்ரென்த் எதுன்னு கண்டுபிடிங்க, மத்த எல்லாத்தையும் டெலிகேட் பண்ணிடுங்க. ரவியின் கதை நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஆனா இது நம்ம வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றது? வாங்க, அதுக்கு ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான் பார்க்கலாம். இந்த வாரமே இதை ஆரம்பிக்கலாம். திங்கக்கிழமை உங்க டேட்டாவெல்லாம் எடுங்க. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அதிக ரிசல்ட் தர்ற அந்த இருபது பர்சன்ட் வேலையை கண்டுபிடிங்க. புதன்கிழமை ரிசல்ட்டே தராத வேலைகளை லிஸ்ட் போட்டு தூக்கிடுங்க. வியாழக்கிழமை ஒரு வேலையை யாருக்காவது டெலிகேட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை உங்களுக்கான ஒரு கன்சிஸ்டன்ட் ஷெட்யூலை உருவாக்குங்க. பாருங்க, இந்த வாரம் ஒரு பவர்ஃபுல்லான வாரமா இருக்கும்.
மொத்தத்துல சொல்லணும்னா ரவிக்கு கிடைச்ச வெற்றி அதிர்ஷ்டம் இல்ல, அது ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி. எது வேலை செய்யுதுன்னு அளந்தாரு, வேலை செய்யாததை நிறுத்தினாரு, பெஸ்டான விஷயத்துல கவனம் செலுத்தினாரு, தனக்கு வராததை மத்தவங்க கிட்ட கொடுத்தாரு, அப்புறம் தொடர்ந்து செஞ்சாரு. இந்த அஞ்சு விஷயம்தான் சீக்ரெட்.
இப்போ உங்களுக்கான கேள்வி, உங்க வேலையில உங்க வாழ்க்கையில உண்மையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்ற அந்த இருபது சதவீத வேலை எது? அதை கண்டுபிடிச்சு அதுல உங்க முழு கவனத்தையும் செலுத்துங்க. யோசிச்சு பாருங்க.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?